அலறிட பெருக்கினார் விரலினார் நீதியால் பாடவே.
வளநகர் பெருக்கு நீர் அவளொடும் பெருந்தகை இருந்தது.
நெடியவன் நெடியவன் பிரமனும் நினைப்பரிதாயவர் அடியோடு முடியறியா அலல் குருவின.
கடிகமழ் பொழிலணி கழுமல வளநகர் பிடிநடை அவளொடும் பெருந்தகை இருந்தது.
தாரொரு தட்டுடை சமண சாக்கியர்கள் தம் ஆரொரு சொற்களை தடியினை அடைந்துய்மே.
கல்யாணம் சொல்லுங்க.
காருரு பொழில்வளர் கழுமல வளநகர் பேரரர் தாளொடும் பெருந்தகை இருந்தது.
கருந்தடந்தேன் மல்குகளுமல வளநகர் பெருந்தடங்குங்கையோடிருந்த எம்பிராதனை.
விரும்புவார் அவர்கள் போய் விண்ணுலக ஆழ்வரே.
விரும்புவார் அவர்கள் போய் விண்ணுலகு ஆழ்வரே.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சோதி உள்ளது.
பல்லக விளக்கது பலரும் காண்பது
நல்லக விளக்கது நமச்சிவாய. கொண்டு வந்து மனை புகுந்து குலாவு பாதம் விளக்கியே அண்டு காதலினால் ஆதனத்தினை வைத்து அர்ச்சனை செய்தபின்
மண்டு காதலினாதனத்தினை வைத்தர்ச்சனை செய்தபின் நீராடும் விதத்தில் ஆறு சுவை திறத்தினில் ஒப்பிலா அண்டர் நாயகர் தொண்டர் இச்சையில் அமுது
கண்ணு தங்கா தங்கா போதும்
அமுது செய்ய அளித்துள்ளார்.
செய்ய.
மோகன நல்லா பின்னாடி வந்துடணுமா, எல்லாம் பின்னாடி வந்துடணும். போதும் போதும் போதும், அமைதி அமைதி அமைதி. கண்ணு அவ்வளோ நான் சொல்லிடுறேன் எல்லாம் அமைதி அமைதி. அன்பு நலம் சார்ந்த அடியார் பெருமக்களே, நம்பிரான் திருநீலகண்டத்து குயவனாருடைய அருள் அபிடேகத்திலே நிறைவு அபிடேகமாக நிறைகுடத்தினுடைய நீர் வார்க்கின்ற அருள் வழிபாடானது நடைபெறுகிறது. எல்லோரும் இருந்த இடத்திலே இருந்து இரு கரங்கூப்பி பெருமானுடைய திருவடியில் தாமரைகளை வேண்டிக் கொண்டு வழிபாடு செய்து கொள்ள வேண்டுமாய் அன்போடு வேண்டுகிறோம். ஐயன் கொஞ்சம் பின்னாடி கண்ணு நல்லா தடம் கொண்டதோர் தாமரை பொன்முடி தன்மேல் குடம் கொண்டு அடியார் குடிநீர் சுமந்தாட்ட
தாமரையார்
அத்தா உன் அடியேனை அன்பால் ஆர்த்தாய் அருள் நோக்கில் திட்ட நீர் ஆட்டிக் கொண்டாய்.
எத்தனையும் அரிய நீ எளியானாய் இணையாண்டு கொண்டிறங்கி என்று கொண்டார்.
இத்தனேன் வேதையேன் வேயே நாயேன் பிழைத்தனை களத்தனையும் பொறுத்தாய் என்றோ.
இத்தனையும் எம்பரமோர் ஐயரையோ எம்பெருமான் திருக்கருணை இறங்கவாரே.
இத்தனையும் எம்மரமோ ஐய ஐயோ எம்பெருமான் திருக்கருணை. எம்பிரான் திருநீலகண்டத்து குயவனார் மலரடிகள். எம்பிரான் திருநீலகண்டத்து குயவனார் மலரடிகள். எம்பிரான் திருநீலகண்டத்து குயவனார் மலரடிகள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல்.
பொங்கலும் கமல் சாந்தும் மகிழ் புகையும் தொண்டர் கொண்டு அங்கையால் தொழுதேத்த அர்ஜுனர் கண்டருள் செய்தான். செங்கையல் வாய் வயலுடுத்த செங்காட்டங்குடியதனுள் தங்கை சேர்வார்கடையான் கணபதி சரத்தானே.
பாலினால் நறுநெய்யால் பழத்தினால் பயின்றாட்டி நூலினால் மணமாலை கொணர்ந்து அடியார் புரிந்தேத்த தேரினார் வயல் புடை சூழ் செங்காட்டம் குடியதனுள் பாலினால் கூற்றுரைத்தான் கணபதி சரத்தானே. பேரொளி வழிபாடு நடைபெறுகிறது.
கற்பனையே கடந்த ஜோதி கருணையே உருவமாகி
திருப்பரவே யோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொப்புடன் நடைபெறுகின்ற பொங்கல் போற்றி போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி. அண்ணாமலையும் அண்ணா போற்றி. பூசை நீர் நீரு புண்ணியமாவது நீரு பேசை நீரு நீரு பெருந்தவ தோர்களுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீரு அன்னமதாவது நீரு தேசம் புகழ்வது நீரு திரு ஆலவாயான் திருநீரே.
ஜீவன கண்டுமா. சிவாய நம, சிவாய நம.